ஹாய் நண்பர்களே, ஜாலியாக ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே ஒரு முக்கியமான அப்டேட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான அப்டேட் பற்றி பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து ஒரு சில குட் நியூஸ்லாம் வெளியே வந்திருக்கு. ஸோ அதில் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த உதவித்தொகை அப்புறம் வந்து விடுதி மானியம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய அந்த சில்ட்ரன்லாம் இருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம மத்திய அரசு தரப்புல பார்த்தீங்கன்னா இந்த கல்வி உதவித்தொகை, விடுதி மானியம்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கான லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜனவரி 1, 2024 முதல் டியர்னஸ் அலவன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. 50% பார்த்தீங்கன்னா இப்போ டியர்னஸ் அலவன்ஸ் வந்து ஏற்றி இருக்கு. இதனால கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய குழந்தைகளுக்கான இந்த கல்வி உதவித்தொகையாகட்டும், விடுதி மானியத்திற்கான வரம்புகள்லாம் மத்திய அரசு 24% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம மத்திய அரசுடைய உத்தரவின்படி குழந்தைகளுக்கான அந்த கல்வி உதவித்தொகையை திருப்பி செலுத்துவதற்கான தொகையை பார்த்தீங்கன்னா 2812 ரூபாய் ஆகும். விடுதி மானியம் வந்து 8437 ரூபாய் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் உடைய மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகையும் அதிகரிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வழக்கமான தொகையை விட இரு மடங்கு பெறலாம் சொல்றாங்க. மாசத்துக்கு வந்து 5625 ரூபாயா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான குழந்தை பராமரிப்புக்கான சிறப்பு உதவித்தொகையும் மாசம் 3750 ரூபாயா உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த திருத்தப்பட்ட உதவித்தொகையெல்லாம் ஜனவரி 1, 2024 முதல் அமலுக்கு வந்திருக்கு சொல்றாங்க. அடுத்த விஷயம், மத்திய அரசு ஊழியருடைய நீண்ட நாள் காத்திருப்பான இந்த 8th pay commission வந்து எப்போ வரும்ன்ட்டு ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோடைய சேலரியை இன்க்ரீஸ் பண்றதுக்காக 8th pay commission வந்து உருவாக்க போறாங்க. இதே விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. இதே விஷயமா இந்திய ரயில்வே தொழில்நுட்ப மேற்பார்வையாளர் சங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. யாருக்கு அனுப்பியிருக்காங்கன்னா DOPT, அதாவது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பயிற்சி துறைக்கு இயங்கக்கூடிய பணியாளர் மக்கள் குறைதீர்ப்புகள் மற்றும் ஓய்வூதிய துறைக்கு அமைச்சகத்துக்கு 8th pay commission உருவாக்குறது விஷயமா ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அது தேவை என்ன, அதோட அவசியம் என்ன, இது விஷயமா ஒரு டீட்டெயிலா பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து பல்வேறு ஊழியர் குழுக்களுடைய சம்பளத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகள், முரண்பாடுகள்லாம் சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் வந்து மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம் மற்றும் கொடுப்பன விஷயமாவும், ஊழியருடைய பணியாற்றும் நிலைமை விஷயமாவும், பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள், பதவி வகைகள், இவை அனைத்து விஷயமாவும் முரண்பாடுகள் தீர்க்க ஒரு புதிய பே கமிஷன் அமைக்க வேண்டும்னு சொல்றாங்க. ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நியூ பே கமிஷன் ஃபார்ம் பண்ற விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து எடுக்க போறதாவும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன மாதிரி அப்டேட் வெளியாகுதுன்ட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். Thank you friends.